தமிழ் கூறும் நல்லுலகுக்கு பட்டிமன்ற நடுவர், தன்னம்பிக்கை பேச்சாளர் மயிலாடுதுறை முத்துக்குமாரினுடைய பணிவான வணக்கங்கள். உனக்கு முன்னால் 100 பேர் இருக்கலாம், உனக்கு பின்னால் 100 பேர் இருக்கலாம், ஆனால் உன்னுடைய இடத்தை நீ மட்டுமே நிரப்ப முடியும். போட்டி நிறைஞ்ச இந்த உலகத்துல எத்தனையோ பேர் வரலாம், எத்தனையோ பேர் போகலாம், ஆனா நமக்கு ஈடா நாம மட்டும்தான் இருக்க முடியும். அப்படி ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருந்துச்சுன்னா, திறமையும் கூடவே இருந்துச்சுன்னா, கண்டிப்பா எந்த காரியமாக இருந்தாலும் நாம சாதிச்சு காட்ட முடியும். அதுக்கு உதாரணமாக இருந்த ஒரு நடிகையை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வெளிநாட்டில் போய் படிச்ச பாரம்பரியமான சினிமா குடும்பத்தில் அந்த நடிகை பிறந்தாங்க. கொஞ்ச நாள் ஆன உடனே வெளிநாட்டில் போய் படிச்சாங்க. படிப்பு முடிஞ்ச உடனே திரும்ப இந்தியாவுக்கே வந்து சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள் ஆச்சு, திறமையான நடிகைன்னு பேர் வாங்கினாங்க, பிரபலமாகவும் ஆனாங்க. தனக்கு பிடிச்ச ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணம் முடிஞ்ச கொஞ்ச நாள்லயே அவங்க கர்ப்பிணி ஆனாங்க. வயிற்றுல கருவும் உருவாச்சு. அதனால ஓய்வு எடுத்துக்கணும், தன்னுடைய குழந்தை நல்லபடியா தன்னுடைய வயிற்றுல வளர்ந்து நல்லபடியா பிறக்கணுங்கிறதுக்காக தற்காலிகமா சினிமாலேருந்து விலகிக்கிட்டாங்க. நாட்கள் செல்ல செல்ல அவங்களுடைய கருவும் வளர்ச்சி அடைஞ்சது. அவங்களுக்கும் 10வது மாசத்துல குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்த உடனே அவங்கள பார்க்கறதுக்கு தமிழ் சினிமா உலகிலேருந்து எத்தனையோ பேர் வந்தாங்க, வாழ்த்து சொன்னாங்க. அந்த சமயத்துல தான் அவரை அந்த நடிகையை அறிமுகப்படுத்தின டைரக்டரும் வந்தாரு. குழந்தைய பார்த்தாரு, அந்த நடிகையும் பார்த்தாரு, வாழ்த்து சொன்னாரு. அம்மாடி, நீ சீக்கிரமே சினிமாவுக்கு நடிக்க வரணுமா அப்படின்னு சொன்னாரு. சார், என்ன சார் விளையாடுறீங்களா? குழந்தை பிறந்து முழுசா ஒரு வாரம் கூட ஆகல, இந்த சூழ்நிலையில நான் எப்படி சார் நடிக்க வர முடியும்? அதனால கொஞ்சம் வருஷத்துக்கு நான் சினிமால இனிமே நடிக்க போறதில்ல சார். என்ன சொல்ல போனா நான் சினிமால நடிப்பனாங்கிறதே இனிமேற்கொண்டு சந்தேகம்தான்னு சொன்னாங்க. அந்த டைரக்டர் ரொம்ப ஷாக் ஆயிட்டாரு. அதே சமயத்துல அந்த நடிகையை அறிமுகப்படுத்தின டைரக்டருங்கிற உரிமையில கோபமும் பட்டாரு. அதெல்லாம் முடியாது, ஒன்றை மனசுல வச்சுக்கிட்டு தான் ஒரு கதையை நான் உருவாக்கி இருக்கேன், அது நடிகையை மையப்படுத்தின கதை. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் நடிகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பெரிய அளவில் படம் வரல. உன்னோட நடிப்பையும் உன்னோட திறமையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த கதையையே நான் உருவாக்கியிருக்கேன். அதனால எவ்வளவு நாள்ல நீ சீக்கிரம் வர முடியுமோ, 3 மாசத்துலயோ 4 மாசத்துலயோ நீ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர்ற, உன்னை வச்சு நான் படம் எடுக்க போறேன், இந்த படம் நல்ல ஹிட் ஆகுங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு, இது என்னோட கட்டளைன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு போனார். அன்பு கட்டளைய குழந்தை பிறந்து ஒரு வாரம் கூட ஆகாத அந்த சூழ்நிலையிலையும் அந்த நடிகையால முடியுங்கிற நம்பிக்கையோட அறிமுகப்படுத்தின அந்த டைரக்டர் சொல்லிட்டு போனாரு. அவர் ரொம்ப புடிவாதக்காரருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த நடிகைக்கு மனசுக்குள்ள ஒரு சஞ்சலம், குழந்தை பிறந்து ஒரு வாரம் கூட ஆகல, பச்சை குழந்தை, எப்படி நான் போய் நடிப்பேன் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு நாள் முழுக்க ஒரு போராட்டமாக இருந்தது. ஆனாலும் என்ன அறிமுகப்படுத்தி இந்த அளவுக்கு நான் பிரபலமான நடிகையா ஆவேங்கிற நம்பிக்கை என்னை விட அவருக்கு அதிகமாக இருந்தது. என் திறமையை கண்டுபிடிச்சதே அவரு தான், அதை வெளி உலகத்துக்கு கொண்டாந்ததும் அவர் தான். அதனால அவர் சொல்றாரு, கண்டிப்பாக அதை நான் செஞ்சு காட்டுவேன், அதுக்கு நான் என்ன தயார்படுத்திப்பேன்னு குழந்தை பிறந்த அந்த நிமிஷத்திலேருந்து அவங்க முடிவு பண்ணாங்க. ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய வாழ்க்கையில கிடைக்கிற மிகப்பெரிய பரிசு தாய்மை. எந்த தாயுமே தன்னுடைய குழந்தைய தன் கூடயே வச்சு வளர்க்கணும், தன்னால் முடிஞ்ச எல்லா விஷயங்களையும் அந்த குழந்தைக்கு கொடுக்கணும், சிறப்பானதா அது இருக்கணுங்கிறத எல்லா தாயும் நினைப்பாங்க. அந்த நடிகையும் அதே மாதிரி தான் இருக்க நினைச்சாங்க. ஆனாலும் தன்னுடைய திறமை மேலே இருக்கிற நம்பிக்கையில அந்த டைரக்டர் அப்படி சொல்லிட்டு போன உடனே தன்னால் முடியுமாங்கிறதெல்லாம் தள்ளி வச்சுட்டு தன்னால் முடியும்னு நம்புனாங்க. டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்த உடனேயே குழந்தையும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. அதே சமயத்தில் டைரக்டர் சொன்னதையும் மனசில் வச்சுக்கிட்டு தன்னுடைய உடம்பையும் அதுக்கு தகுந்த மாதிரி தயார்படுத்தினாங்க. பொதுவாக பெண்களுக்கு பிரசவ வலிங்கிறது 1000 தேள் சேர்ந்து உச்சந்தலையில் கொட்டினா என்ன வலி வருமோ, மனுஷ உடம்புல இடி தாக்குனா என்ன வலி வருமோ, அப்படி ஒரு வலியை ஒவ்வொரு பெண்ணும் பிரசவத்தின் போது அனுபவிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த வலியையும் தாண்டி குழந்தை பிறந்த உடனே சரியான தூக்கம் இருக்காது, சரியான சாப்பாடு இருக்காது. அதனாலேயே பெண்களோட உடம்புல பலவிதமான மாற்றங்கள் வரும். சில பேரோட எடை கூடி போகிறதுக்கும் அதுவும் காரணம். அதை தாண்டி சரியான தூக்கம் இல்லாததுனால, சரியான சாப்பாடு இல்லாததுனால பெண்களுக்கு ஒரு மன அழுத்தமும் வரும். அதிலேருந்து மீண்டு வரதே அவங்களுக்கு பெரிய ஒரு சவாலாக இருக்கும். அந்த நடிகைக்கும் இந்த பிரச்சனை வந்தது. ஆனால் அந்த பிரச்சனையும் தாண்டி தன்னால் முடியும்னு நம்புனாங்க. எண்ணி 2 மாசத்துல குழந்தை பிறந்த 60 நாள்லையே தன்னோட குழந்தையும் தூக்கிட்டு போய் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நின்னாங்க. அந்த டைரக்டருக்கு பெரிய ஆச்சரியம். அம்மாடி, நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தைக்காக தான் சொன்னேன், தேவைப்பட்டா இன்னும் 2 மாசமோ 3 மாசமோ கூட நான் காத்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்கமான்னு. உடனே அதெல்லாம் இல்லை சார், என்னால் முடியுங்கிறத என்னை விட அதிகமாக நம்பினது நீங்கள், உங்கள் நம்பிக்கையை என்னோட நம்பிக்கையால் நான் காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டு பிறந்த குழந்தையும் எடுத்துக்கிட்டு போய் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து அந்த படத்தை நடித்து கொடுத்தாங்க. அதே மாதிரி அந்த டைரக்டர் சொன்ன மாதிரியே அந்த படமும் மிகச்சிறந்த ஒரு நடிப்புக்கான விருதை அவங்களுக்கு வாங்கி கொடுத்தது. நல்ல திறமையான நடிகைன்னு ஏற்கனவே வாங்கியிருந்த பேரோட இன்னும் அதிகமான பேரும் அந்த நடிகைக்கு கிடைச்சிது. அந்த படம் வேற எதுவும் இல்லை, கிழக்கு சீமையிலேங்கிற ஒரு அற்புதமான அண்ணன் தங்கை பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய படம் தான். அந்த டைரக்டர் வேற யாரும் இல்லை, இயக்குனர் சிகரம்னு நாம சொல்ற பாரதி ராஜா தான் அந்த டைரக்டர். அந்த நடிகை யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தன்னம்பிக்கைக்கு உதாரணமாக இருக்கிற நடிகை ராதிகா தான் அந்த நடிகை. பெண்களால் முடியாதது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. முடியும் என்ற வார்த்தைக்கே முழு முதல் பொருளாக இருப்பவர்கள் பெண்கள். பெண்களை நேசிப்போம், அவர்களுடைய தன்னம்பிக்கையை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.